வீரமும் விவேகமும் நிறைந்த விக்ரமாதித்தன் கதைகள் அத்தியாயம் 7. சிறந்த தியாகம். விக்ரமாதித்தன் மனம் தளரவில்லை. மீண்டும் மரத்தில் ஏறி கிளையில் தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை பிடித்து தோளில் போட்டுக்கொண்டு இறங்கினார். வேதாளம் பேசியது. விக்ரமாதித்தரே, உம்மை நான் பாராட்டுகிறேன். நல்ல இருள், நெடுந்தூரம் பயணப்பட வேண்டியுள்ளது. என்னையும் தோளில் சுமந்து கொண்டு செல்கிறாய். உன் துன்பத்தை போக்கும் மருந்தாக நான் சொல்லும் இரண்டாவது கதை இருக்கும். கதை கேட்க உனக்கு விருப்பமா என்றது. விக்ரமாதித்தன் மௌனமாக நடந்தார். விக்ரமாதித்தரே, நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையே. வேதாளம் அவரை தூண்டியது. நான் பேசினால் நீ புளிய மரத்திற்கு சென்று விடுவாயே என்றார் மன்னன். நீ சமர்த்தன். நான் சொல்லும் கதையை மட்டும் கேள். நீ வாயை திறந்து பேச வேண்டாம் என்று சொன்ன வேதாளம் கதையை ஆரம்பித்தது. வீரவர் என்றொரு அந்தணன் அரண்மனைக்கு சென்று வேலை வேண்டி நின்றான். அவன் திறமைகளை சோதித்தறிந்த மன்னன் அவனுக்கு வேலை கொடுக்கவும் முன்வந்தார். அவன் கேட்ட சம்பளம்தான் மன்னரை திக்குமுக்காட வைத்தது. நாளும் 500 தங்க காசுகள் சம்பளமாக கேட்டான். மன்னருக்கு ஒரு யோசனை தோன்றியது. இத்தனை தங்க காசுகளை வைத்துக்கொண்டு அவன் எப்படி செலவு செய்கிறான் என்று பார்க்கலாம் என்று நினைத்தார். அரண்மனையின் வாயில் காப்போன் பணியை அவனுக்கு தந்தார். தன் பணியை ஏற்றுக்கொண்டான் வீரவர். அவன் எப்படி பணியாற்றுகிறான் என்று ரகசியமாக சில வீரர்களை வைத்து கண்காணித்து அடிக்கடி மன்னரிடம் உளவு சொல்லிக் கொண்டிருந்தனர். வீரவர் தினமும் தன் வேலை முடிந்ததும் 500 தங்க காசுகளை பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு திரும்புவான். மனைவியிடம் வீட்டு செலவிற்காக 100 பொற்காசுகளை கொடுப்பான். பின்னர் குளித்து முடித்து கோயிலுக்கு செல்வான். அங்கே இறை பணிக்காக 100 பொற்காசுகள் கொடுப்பான். இறை தரிசனம் முடிந்து வெளியே வருவான். ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் 100 பொற்காசுகளை செலவிடுவான். மீதம் இருக்கும் 200 பொற்காசுகளை அனாதை இல்லங்களுக்கு பிரித்து கொடுத்து விடுவான். மீண்டும் இரவு காவல் பணிக்கு அரண்மனைக்கு சென்று விடுவான். இவற்றையெல்லாம் அறிந்த மன்னர் வியந்து போனார். மேலும் அவன் மீது கொண்டிருந்த மதிப்பும் அவருக்கு கூடியது. ஒரு நாள் இரவு மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. அந்த சத்தத்தையும் மீறி எங்கோ தூரத்தில் ஒரு பெண் அழுது கொண்டிருக்கும் சப்தம் கேட்டு மன்னர் எழுந்து வந்தார். வீரவரை பார்த்து, யாரோ ஒரு பெண் அழும் சப்தம் கேட்கிறது, சென்று பார்த்து வா என்றார். வீரவரும் கிளம்பி சென்றான். சிறிது தூரத்தில் தன் தலையை விரித்து போட்டுக்கொண்டு இளம் பெண் ஒருத்தி அழுது கொண்டிருந்தாள். பெண்ணே, ஏன் அழுகிறாய்? உன் துயரம்தான் என்ன என்று கேட்டான் வீரவர்.
அதற்கு அந்த பெண், எனக்கு எந்த கேடும் இல்லை, இந்த நாட்டை ஆளும் மன்னருக்குத்தான் கேடு விளையப் போகிறது என்றாள். வீரவர் துணுக்குற்றான். பெண்ணே, நீ என்ன சொல்கிறாய் என்று பதைத்து போய் கேட்டான். நான் இந்த நகரத்தின் அதிர்ஷ்ட தேவதை. நேற்று வரை என் பாதுகாப்பில்தான் மன்னர் இருந்தார். என்னை விட வலிமையான துர்தேவதை ஒருத்தி இன்று என்னை வீழ்த்திவிட்டு இன்னும் 3 நாட்களில் மன்னன் உயிரை பறித்துக் கொள்வேன், முடிந்தால் காப்பாற்றிக்கொள் என்று சவால் விட்டிருக்கிறாள் என்றாள். வீரவர் திடுக்கிட்டு போய், மன்னர் உயிரை காப்பாற்ற முடியாதா என்று வேதனையுடன் கேட்டான். உன் ஒருவனால் மட்டுமே மன்னரை காப்பாற்ற முடியும். தேவதையே, என்னவென்று தெளிவாக சொல். வீரவா, காளி கோயிலுக்கு சென்று உன் மகனின் தலையை வெட்டி பலி கொடுத்துவிட்டு காளியை வணங்கினால் காளி தேவியார் மன்னர் நெடுங்காலம் வாழ அருள் புரிவாள் என்றது தேவதை. மகனை விட மன்னரை காப்பதே முக்கியம் என்று வீரவர் நினைத்தான். வீட்டிற்கு சென்றவன் தன் மனைவியையும் மகனையும் எழுப்பினான். அதிர்ஷ்ட தேவதை கூறியதையெல்லாம் சொன்னான். அவன் மனைவி, யாருக்காகவும் என் மகனை பலி கொடுக்க நான் விடமாட்டேன் என்று வாதிடவில்லை. முழு மனதுடன் சம்மதித்தாள். அவன் மகனோ, தந்தையே, காளி கோயிலுக்கு உடனே செல்வோம் வாருங்கள் என்று துணிந்து நடந்தான். அந்த புயல் மழையில் நனைந்து கொண்டே தன் குடும்பத்துடன் காளி கோவிலுக்கு சென்றான் வீரவர். காளி கோவிலின் முன்னே இருந்த பலிபீடத்தில் தனது தலையை வைத்தான் மகன். வீரவர் காளியை வணங்கிவிட்டு ஒரே வீச்சில் அவன் தலையை வீழ்த்தினான். அதை கண்ட அவன் மனைவி தாயுள்ளம் பொறுக்காமல் மயங்கி சரிந்தாள். அடுத்த கணமே அவளுடைய உயிரும் பிரிந்தது. இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவர்களுடைய மகளும் அம்மா அம்மா, அண்ணா அண்ணா என்று அலறியபடியே அவளும் கீழே விழுந்து உயிர் நீத்தாள். வீரவர் கதிகலங்கி போனான். அடுத்தடுத்து நடந்த சோகம் அவனை நிலைகுலையச் செய்தது. என் குடும்பமே அழிந்து போனது, இனி நான் மட்டும் உயிர் வாழ்ந்து என்ன செய்யப் போகிறேன் என்று எண்ணியவன் தன் வாளை மார்பில் பாய்ச்சிக் கொண்டு தானும் இறந்து போனான். இதனையெல்லாம் மன்னர் அறிந்தார். என் உயிரை காப்பாற்ற தன் குடும்பத்துடன் அழிந்து போனானே வீரவர், அவனை காப்பாற்ற நான் தவறிவிட்டேனே என நினைத்து பலவாறாக புலம்பினார். காளி கோயிலுக்கு ஓடினார். இறந்து கிடக்கும் சடலங்களை பார்த்தார். எனக்காக உயிர் நீத்த இந்த குடும்பத்திற்காக நானும் என் உயிரை மாய்ப்பேன் என்று சொல்லிக்கொண்டே தன் வாளை எடுத்து தன் நெஞ்சில் குத்திக் கொண்டு தன் உயிரை மாய்த்து கொண்டார். வேதாளம் கதையை சொல்லி முடித்தது. விக்ரமாதித்தா, இவர்களில் யாருடைய தியாகம் ஒப்பற்றது, மேன்மையானது? இந்த கேள்விக்கு பதில் தெரிந்திருந்தும் நீ சொல்ல மறுத்தால் உன் தலை சுக்கல் சுக்கலாக வெடித்து சிதறிவிடும் என்றது. விக்ரமாதித்தன் பதில் சொன்னான். வேதாளமே, வீரவர் எந்த நிலையிலும் மன்னரை காப்பேன் என்று சத்தியம் செய்து பணியில் சேர்ந்தவன். அந்த கடமையை அவன் நிறைவேற்றினான். தன் மகனை பலி கொடுத்தான். அந்த துக்கம் தாழாமல் அவன் மனைவியும் மகளும் இறந்து போயினர். தன் குடும்பத்தை இழந்த வீரவர் இனி தான் வாழ்ந்து பலனில்லை என்று தன்னை மாய்த்து கொண்டான்.
போர்க்காலங்களில் மன்னனை காக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரக்கணக்கானோர் தங்கள் உயிரை கொடுப்பதில்லையா? அது போன்றதுதான் இதுவும். ஆனால் தன் ஊழியன் ஒருவன் தனக்காக உயிர் தியாகம் செய்தான் என்பதற்காக தன்னைத்தானே மாய்த்து கொண்டு உயிர் இழந்தான் இல்லையா? அந்த மன்னனின் தியாகமே ஒப்பற்றதாகும், மேன்மையானதுமாகும் என்றார். வேதாளம் சிரித்தது. மன்னனே, மிகச் சரியான பதிலை கூறிவிட்டாய். இருப்பினும் பேசக்கூடாது என்ற வாக்குறுதியை நீ மறந்து விட்டாய். ஆகையால் நான் என் இடத்திற்கே திரும்புகிறேன் என்றபடி விற்றென்று அவனிடமிருந்து விடுபட்டு கிளம்பி புளிய மரத்தை சென்றடைந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் புளிய மரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினார்.